ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜேகே சந்துரு இயக்கத்தில் revolver Rita படத்தை பற்றி தாங்க. படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, keerthisuresh நடிச்சிருக்காங்க, நம்ம ராதிகா அவங்க நடிச்சிருக்காங்க, சூப்பர் சுப்ராயன் அவங்க நடிச்சிருக்காங்க, அஜய் கோத்துங்கிறவங்க நடிச்சிருக்காங்க, சென்ட்ராயன் நடிச்சிருக்காரு, அப்புறம் கிங்ஸ்லி அப்படிங்கிறவர் நடிச்சிருக்காங்க, அப்புறம் மியூசிக் வந்து சின் ரோல்டன்கிறவர் மியூசிக் போட்டிருக்காருங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேரக்டர்லாம் வர்றாங்கங்க. படத்தோட கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாரித்து வைக்கிறாரு. சம்பாரித்து ஒரு இடம் வாங்குறாரு. அந்த இடம் வாங்கினதுக்கப்புறம் தெரியுது அவர் வந்து போலியான இடம் வாங்கிட்டோம் அப்படின்னு நினச்சி தன்னைத்தானேவும் தற்கொலை பண்ணி செத்துடுறாரு. அவரை ஏமாத்தினவன் நல்லா சொகுசாக பணக்காரனாக ஆகுறான். பணக்காரனாகி ரவுடிங்களுக்குள்ள இன்னொரு ரவுடி கூட மோதுறான். மோதி என்ன பண்ணுறான்னா தலையை எடுத்து இன்னொரு இன்னொரு ரவுடிக்கு அனுப்பி வைக்கிறான். அனுப்பி வச்ச உடனே அவன் என்ன ஆகுறான், அவன் வந்து வெறியாகி இவனை எப்படியாவது நம்ம பழி வாங்கணும், இவன் தலையை எப்படியாவது நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதாங்க இந்த படத்தோடைய கதை. க தலையை எடுத்தாங்களா இல்லையா, என்னென்ன விஷயங்கள்லாம் ஆணுச்சு, கர்மா வந்து கர்மா வந்து பழி தீர்த்துச்சா இல்லையா அப்படிங்கிறதாங்க இந்த படத்தோடைய கதை. முதல்ல வந்து டைரக்டர் ஜே கே சந்துருங்கிறவருக்கு ஒரு நன்றி சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, படம் வந்து இதுதான் ஒரு ஏமாற்றப்பட்டவனுடைய கர்மாவும் ஒரு ரவுடி ரவுடியோட கதை. இந்த கதையை எப்படி கனெக்ட் ஆகி கொண்டுட்டு போகிறது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டே வந்து வந்து உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்திட்டு தான் இருக்குது. இதுதான் இதை சுற்றி ஒவ்வொரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தெளிவுபடுத்தி நம்மளை வந்து கதைக்குள்ளே கூட்டுட்டு போகிறாங்க. ஆனால் வந்து இது ஒவ்வொரு சம்பவம் நடக்கும்போதும் பார்த்திங்கன்னா நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா பாராட்ட தகுந்த மாதிரில நல்லா விறுவிறுப்பாகவும் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்திங்கன்னா நல்லா விறுவிறுப்பாக விறுவிறுப்பாக சூப்பராக உங்களை நம்மளை வந்து கதைக்கு ஒட்னானைக்கே கூட்டுட்டு போகிறாங்க டைரக்டர் ஜே கே சந்துரு அவர். அதே போல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன நடிகர், சின்ன சின்ன ஆட்கள், கீர்த்தி சுரேஷாக இருக்கட்டும், அப்புறமேட்டு இந்த போலீஸ் கேரக்டராக வர்றவங்களாக இருக்கட்டும், எல்லா விதமான ரவுடி செயின்ஸுங்களுக்கும் எல்லாத்துக்குமே நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரே ஆள் அபகரிக்காமல் எல்லா முகத்துக்கும் இந்த திரைப்படத்தில் வந்து பங்கு இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளவும் எல்லாத்துக்குமே நடிச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து அவங்கவுங்க தகுந்தாப்புல ஒவ்வொரு ரோலும் நல்லா பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குது. என்ன ஒரு கொடுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி போயிருக்கேன், மொத்தம் நாலு பேர் தான் ஒரு தே ஒரு தேட்டருக்கு வந்து ஷோவை கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் வேறு இன்னொரு தேட்டரில் போய் இந்த படத்தை போய் பார்த்துருக்கு. ராதிகா அவங்க வர்ற சீனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குது. ராதிகா அவங்க சீன்லாம் வந்து நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த சமோசா ஒரு சமோசா வாங்கி பயங்கர அலப்பற சீன்லாம் வந்து நல்லா ரசிக்கிற மாதிரி இருக்குது.
நல்ல என்டர்டைன்மெண்ட்டு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக revolver Rita படத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். நல்லா சூப்பராக தான் இருக்குது. நல்லா போரெலாம் அடிக்கலை. செகண்ட் ஹாஃபு கொஞ்சம் இதுவாகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து பரவாயில்ல, நல்லா கரெக்டாக நேர்த்தியாக ஒரு மனுஷனுக்கு நான் ஒருத்தன் வந்து ஒரு ஆளை ஏமாத்துறான்னா அவன் எப்படி தண்டிக்கப்படுவான், இன்னொருத்தன் வந்து இன்னொருத்தனை ஏமாத்துறான் எப்படி தண்டிக்கப்படுவான். அந்த பணத்தை ஒரு அஞ்சு கோடி ரூபா அந்த தலையை எடுத்துகிட்டு வந்தால் ஒரு தலை ஒரு பணத்தை வச்சேவும் படத்தை சூப்பராக நகர்த்தியிருக்காங்க. அதனால் நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா தாராளமாக நம்பி போகலாம் revolver Rita படத்துக்கு. Okay, thank you.